கை எடுத்துக்கோங்க.
இன்றைக்கி ஐலாவோட சண்டே டுவெண்ட்டி நைன்த்து குட்டி போட்டுச்சு. டுவெண்ட்டி நைன்த்து குட்டி போட்டுச்சு இன்றைக்கி சண்டே. ஸோ puppy ஹெல்த்தியாக இருக்குது. பட் ஷெட்டிங் எல்லாம் ரொம்ப ஆகுது. அதனால் கொஞ்சம் கோம்பிங் பண்ணிடுவோம். கோம்பிங் பண்ணிட்டா நல்ல ஃபுட் இன்டேக் எடுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ முடி எடுத்திருக்கேன்னு. ஐலாவோட ஹேரு இங்கே இந்த இந்த மாதிரி இடத்துலலாம் நல்லா ஒரு மாதிரி சீவி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு படுத்திருக்கும். ரெண்டாவது, இன்றைக்கி ஃபுட்டு வாங்க போகிறப்ப மழை. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஃபுட்டு வாங்க போகிறப்போ சரியான மழை. ஏன் இதை சொல்கிறேன்னா, puppy வளர்க்குறது வந்து நிறையா ஒரு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரூம் ஹீட்ரு. இந்த இங்கே ஒரு ரெண்டு puppy, இதில் ஒரு ரெண்டு, இதில் ஒரு ரெண்டு, இதில் ஒரு ரெண்டு, தனித்தனியாக வச்சு மெயின்டைன் பண்ணுறோம். பாஸ் போட்டுக்கோ. டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி தேர்ட்டித் வந்து டுவெண்ட்டி நைன்த் வந்து ஐலாவோட சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு ஃபஸ்ட்டு பேபி, சிக்ஸ் தேர்ட்டிக்கு லாஸ்ட் பேபி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஜூன் டூ. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, எல்லாருமே பப்பியோட ரேட்டு ஏன் முப்பதாயிரம் ரூபா முப்பத்தாயிரம் ரூபா சொல்கிறீங்க ஷெப்பர்டு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும். அதுக்கான ஆன்சர் என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஒரு பாக்கெட்டு ஒரு நாளைக்கு வந்து அரை கிலோ கொடுக்குறோம். ஆர்சியில் puppy German ஷெப்பர்டுக்கு ஒரு கிலோவோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா வரும் ஒரு கிலோவோட ரேட்டு. இது ஒன்றா, இது வந்து அரை கிலோ ஒரு நாளைக்குன்னா ஒரு நாளைக்கு ஐநூ ஐநூறுரூவா ஆகிடுது. இது வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் அடல்ட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நம்ம அங்கே யூஸ் பண்ணிக்கிறோம். பப்பியை துடைக்கிறப்போ ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி வெட் டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுறோம், ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் போனிசன் ஒவ்வொரு ட்ராப்பு இது வந்து எல்லா பப்பிக்குமே லைட்டாக கொஞ்சமாக கொடுப்போம், ஏன்னா ஏதாவது டைஜஷன் பிரச்சனை வரக்கூடாதுன்னு. நியோப்டைன் இது வந்து ஒழுங்காக puppy ஃபுட்டு எடுக்கலைன்னா கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பெட்டு, ஆக்டிவாக இருக்கிறதுக்கு டாக்டர் எழுதி கொடுத்துருக்கிறது தான். இதெல்லாம் கொடுத்து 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 தீர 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 வாங்கிக்கிட்டே இருக்கணும். அது போக சப்ளிமெண்ட்ரி ரெகுலராக இதில் உள்ளது எல்லாமே கொடுக்குறோம். விட்டா பெஸ்ட்டு, ஸ்கின் கோட்டு, அது போக ஷாம்பு, மல்டி விட்டமினு, டைஜின்னு, அது போக மல்டி விட்டமின் சிரப்பில் ஜெனின் கோன்னு இப்போ டாக்டர் ஒன்று சொன்னாருன்னு வாங்கிட்டு வந்தேன். அப்பப்போ வாஷ் பண்ணுறப்போ இந்த மாதிரி லோஷன் யூஸ் பண்ணிக்குவோம், இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக. டெய்லி இந்த அளவுக்கு கோம்பிங்க்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இப்போ லைட்டாக இவ்வளோ தூரம் சீவியுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இழுக்கு தான் இவ்வளோ முடி வந்துடும் ஷெட்டிங் அப்போ. இது வந்து இவ்வளோ இதை போட்டு வச்சுருக்கேன். பாஸ்.